Hello friends, good morning friends. காலையில் உங்களோட நான் என்னுடைய சந்தோஷமான இனிய புதிய தினத்தை எப்பயும் போல் வரவேற்கிறேன். அதுவும் உங்களோட நான் பேசிக்கிட்டே என்னுடைய சின்ன சின்ன வேலைகளை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இது மார்னிங் 5:15 டைமு. காலையிலே நான் லெமன் டீ நம்ம வீட்டுக்கு எப்படி போடுறேன்றதை உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஒரு அரை லிட்ரு தண்ணி கொதிக்க வைக்கிறோம். கொதிக்க வச்சுட்டு டீ தூள் போடுறது தான் இதில் ரொம்ப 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 சிம்பிளாக செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். டீ தூள் பாருங்கள், இவ்வளோ தான், அதிகம் கிடையாது. பாலுக்கு போடுறாப்புல நம்ம அதிகமாக போட தேவையில்ல, சும்மா கொஞ்சம் போட்டாலே அது உடனடியாக தண்ணியில் டிக்காஷன் இறங்கிடும். கம்மியாக போட்டாலே போதும். நிறையா போட்டுட்டா நமக்கு நிறையா சர்க்கரை தேவைப்படும், கொஞ்சம் கசக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நம்ம கம்மியாக போட்டு டிக்காஷன் இறக்கிக்கலாம். இது நம்மளுக்கு டிக்காஷன் இறங்கிக்கிட்டே இருக்கட்டும். அப்படியே ஒரு 5 நிமிஷத்தில் இது ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சிம்பிள் தான். அதுதான் நான் அப்படியே கண்டினியூஸாக நான் வீடியோ கட் பண்ணாமல் போடுறேன். உங்களோட நான் இப்படிலாம் பேசுகிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் ஒரு தனிமையாக வேலை செஞ்சிகிட்டே இருப்போன்ற எண்ணம் இல்லாமல் நான் உங்களோட ஒரு பெரிய ஃப்ரெண்டுங்களோட இருக்கிறேன் அப்படின்ற ஒரு ஃபீலிங் எனக்கு இந்த மாதிரி வீடியோலாம் அப்லோட் பண்ணும்போது கிடைக்கிது. பேசிக்கிட்டே செய்யறது ஒரு சந்தோஷமாகவும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம லெமன் எடுத்துக்கலாம். இது லெமன் வந்து நமக்கு ஒரு பாதி போதும் அரை லிட்டருக்கு. நான் லெமன் வெட்டி வச்சுருக்கேன். சர்க்கரையை நம்ம ரெடியாக வச்சுக்கலாம். ஒரு 10 ஸ்பூன் சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு இந்த லெமனுடைய டேஸ்ட்டு, புளிப்பு, இனிப்பு நம்மளுடைய சாய்ஸ் தான். எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கலாம். இதை நான் ரெடியாக வச்சுருக்கேன். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இதுக்கு. இப்போ நமக்கு டிகாஷன் இறங்கிடுச்சு. டைம் பாருங்கள், அவ்வளோதான், ஒரு 2 நிமிஷம்தான் டிகாஷன் இறங்கிடும் உடனே. பாலுக்கு தேவைப்படுற மாதிரி அதிகமாக தேவைப்படாது. அடுப்பு நிறுத்திக்கிறேன். இதை எடுத்துடலாம். எடுத்துட்டு இதில் இப்போ தான் நம்ம லெமன் பிழிஞ்சு விட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தா நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்தது தான். இதில் இப்போ புழிஞ்சு விட்டுக்கணும்.
எங்களுக்கு ஒரு பாதி லெமன் போதும். உங்களுக்கும் அவ்வளோதான் போதும்னு நினைக்கிறேன். ஒரு பாதி லெமன் போதும். புழிஞ்சு விட்டுட்டேன். ஸ்பூனால் கலக்கிடுறோம் சர்க்கரையை. சர்க்கரை இதெல்லாம் நம்மளுடைய அளவு தான். இது நம்ம லெமன் விட்டோடனே வெள்ளூர் நிறமாக ஆகிடும் அந்த டீ தூள் கலரு. இது ரொம்ப சிம்பிள் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு லேசாக தலை வலிக்கிற மாதிரி இருக்குதுன்னாலும் இதை போட்டு குடித்தா நமக்கு இந்த வெந்நீரில் கலந்து லெமனை போட்டு குடிக்கிறதுனால, டீ தூள் கலந்து குடிக்கிறதுனால தலைவலி கொஞ்சம் போகுது. நமக்கு நார்மலாக லைட்டாக ஒரு தலைவலிக்குது அப்படின்னா இதை போட்டு குடித்தா எனக்கு போகுது. அதனால தான் நான் இதை உங்களுக்கும் சொல்கிறேன். இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம குடிக்கிறதுக்கு எடுத்து ஊற்றிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது லெமன் டீனா ரொம்ப ரொம்ப சிம்பிள். அதை விட நமக்கு வீட்டில் ஃப்ரெண்ட்ஸுங்க வராங்க, பால் இல்லை, இதை குடித்த பிறகு எனக்கு பால் டீ மேலே அடிக்கடி குடிக்கிற எண்ணம் வரல. இதை கண்டிப்பாக நீங்கள் இந்த லெமன் விதைகளை எடுத்துருங்க. ஏன்னா இது குடிக்கும்போது உதட்டில் ஒரு சூடோடு வந்து ஒட்டும். அதனால் இதை மட்டும் நம்ம எடுத்துட்டு விதைகளை எடுத்துட்டு கொடுங்க. பல்ப்ஸ்லாம் அதெல்லாம் இருக்கட்டும், அதோடைய சொலைகள்லாம் இருக்கட்டும், இருந்தால் விதை மட்டும். ஏன்னா எனக்கு முதல்ல ஒட்டிக்கிட்டு சுடுதுன்னு சொல்லிட்டு தொடச்சிருக்கிறேன். அதனால தான் நான் இது உங்களுக்கு சொல்கிறேன். விதைகளை எடுத்துருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப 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 சிம்பிளாக நமக்கு பிடிச்ச லெமன் டீ நம்ம வீட்டில் செய்திருக்கேன். காலையிலே போட்டிருக்கேன் பார்த்தீங்களா? 5:15க்கு ஒரு 5 நிமிஷம்தான். மார்னிங் டைமில் உங்களோட நான் இந்த ஃபஸ்ட்டு வேலையை கூட உங்களோட நான் ஷேர் பண்ணி வேலை செய்கிறேன்றது எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது friends. Thank you friends. Tea சாப்பிட வாங்க ஃப்ரெண்ட்ஸ், டீ குடிக்க வாங்க. Thank you farmers, thank you so much friends. எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் ஒரு வீட்டு வேலைன்றது பக்கத்தில் பக்கத்தில் பேசிட்டு செய்கிற மாதிரியே எனக்கு ஒரு ஃபீலிங் கொடுக்குது. அதனாலே நான் வீடியோ போடுறேன். உங்களோட நான் பேசிக்கிட்டு இருக்கிறது, நீங்கள் பார்க்குற வியூஸ் கூட எனக்கு அவ்வளோ சந்தோஷம் தருது. Thank you friends, thank you so much. Happy good morning.